வணக்கம். kanni rasi வருகிற இரண்டாயிரத்தி இரு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை உங்களுக்காக தொகுத்து வழங்குவது உங்கள் ஜோதிடர் UDHARAKUMAR, Kongu மண்டலத்திலிருந்து. ஆற்றுல போட்டாலும் அளந்து தான் சார் போடணும். எதையுமே பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது சர்வீஸ்னாலும் ஒரு லெவலாக தான் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு புத்திசாலித்தனமாகவும் புத்தி கூர்மையாகவும் திங்க் பண்ணி அதில் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய kanni rasi உங்களுக்கு, kanni rasi நேயர்களாகிய உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருட கிரகங்களுடைய பயிற்சியினால் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்குங்கிறது இப்போ பார்க்கலாங்க. வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் அதை தொடர்ந்து ராகு சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் வர்றது. உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவும், ஆறாம் இடத்துல ராகுவும், ஏழாம் இடத்துல சனி பகவானும், பத்தாம் இடத்துல குரு பகவானும் அமர்ந்து மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு தாங்க இந்த அமைப்பு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் வர்றது மோட்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை காட்டுதுங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து படிப் அதாவது படிப்பு விஷயத்தில், நாலேஜ் விஷயத்தில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. அதாவது எதையுமே வந்து பார்த்திங்கன்னா புத்தி கூர்மையாக திங்க் பண்ணவங்க கூட எதையுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ப்ரூஃப் இருந்தால் தான் இவங்க நம்புவாங்க. ஒரு விஷயத்தை வந்துங்க எக்ஸ்டாப்ளிஷ் பண்ணி சொன்னாவோ இல்லை ப்ரூஃப் இல்லாமையோ இவங்க நம்பவே மாட்டாங்க. இந்த அமைப்பு மிகவும் தெளிவாக இருக்கும். ஆனால் ப்ரூஃப் இருந்ததுன்னா எல்லா விஷயத்துலேயும் அவங்க நம்பகத்தன்மை வாய்ந்தவங்க தான். இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வர்றது உங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பான அமைப்புங்க. என்ன சிறப்பான அமைப்புங்க? ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்து குருவின் பார்வையிலேயே அமரும்போது உங்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக இருந்து வந்த ஈர்ப்புக்கள் அதிக அதிகரிக்கக்கூடிய அற்புதமான அமைப்புங்க. உங்களுக்கு தாங்க இந்த வருடம் காதல் கைகூடி வரக்கூடிய நல்ல தருணம் இந்த தருணம். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் வர்றதும் குருவின் பார்வையில் அமர்ந்திருப்பதும் காதல் கைகூடி வரக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா வந்து ஏழாம் இடத்துல சனி வந்தாவே அடுத்தவர், அதாவது உங்கள் சொந்தக்காரங்களாம அடுத்தவருடைய ஈர்ப்பு, நண்பர்களுடைய ஈர்ப்பு, எதிர்பாலினத்தவருடைய ஈர்ப்பு, பங்குதாரர்களுடைய ஈர்ப்பு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கைவரப்பெறுங்க. அப்போ வந்து தொழில் அதிபர்களுக்கு பார்ட்னர்ஸ் மூலயமா, ஷேர் ஹோல்டர் மூலயமா மிகவும் நேர்த்தியான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல தருணம் இந்த தருணம்.
உங்களுடைய பா பார்ட்னர்கள் மூலியமாகவும் உங்கள் ஷேர் ஹோல்டர் மூலியமாக உங்களுக்கு கட்டாயம் நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்புங்க. பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானமும் வலுவாதுங்க. பத்தாம் இடத்துலையே வந்து புதனுடைய வீட்டிலேயே குரு பகவான் அமர்ந்திருப்பது உங்கள் வந்து பங்கு வர்த்தகத்தில் தாராளமாக முதலீடு பண்ணலாம். நேரடியாகவும் நிறைய தொழில்களில் உங்களுக்கு வந்து முதலீடு செய்து அதன் மூலிமா லாபங்களையும் நஷ்டமில்லாத தன்மையும் இந்த வருடம் கிரக பயிற்சி உங்களுக்கு அருமையாக கொடுக்குதுங்க. அப்போ தொழிலில் தாராளமாக முதலீடு செய்யலாம். வேலை அமைப்பு வேலை அமைப்பில் மட்டும் நீங்கள் சில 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 சங்கடங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். அதனால் வேலை மாற்றங்கள் இருந்தால் தயவு செய்து ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல ராகுகேது பயிற்சி ஆகிறதும், ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் குருவின் பார்வையில் இருக்கிறதும் உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் மூலியமா பணவரவுகளும் அமைப்பும் நல்லா இருந்தாலும் வேலை வேலைக்கு போகிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த காலம் இந்த வரு இந்த வருடம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை அமைப்பு வந்துங்க நிவர்த்தி இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. அப்போ வந்து வேலை மாற்றங்கள் இருந்தால் தயவுசெய்து ஏற்றுக்காதீங்க. சார் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிது சார், வேண்டாம் சார், இந்த வருடம் ப்ரமோஷன் வேண்டாம். ஆனால் ப்ரமோஷன் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு லாபங்கள் குறையாது, வருமானங்கள் குறைய குறையாது. ஆனால் ப்ரமோஷன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க இந்த காலகட்டம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான் வர்றதும் உங்களுக்கு ப்ரமோஷன் கட கட்டாயம் ஆனால் தள்ளுவாங்க. உங்களுக்கே திருப்தி ஆகும்போது மட்டும் நீங்கள் ப்ரமோஷன் ஏற்றுக்கோங்க. இல்லை திருப்தியாகாத காலகட்டத்தில் நீங்கள் ப்ரமோஷன் ஏற்றுக்காதீங்க இந்த வருஷம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியாதிபதியை வச்சு உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு தான் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி தான் சொல்ல முடியும் ப்ரமோஷனை ஏற்றுக்கலாமா ஏற்றுக்க கூடாதான்னு. ஏன்னா ஆறாம் இடம் வலுவடைய வலுவு வந்து குறையும் போது ஆறாம் ஆறாம் இடத்துக்கு குறையும் போது உங்களுக்கு வந்து வேலையில் வந்து சில தொய்வுகள் ஏற்படலாம். ஆனால் சங்கடங்கள் வராதுங்க, தொய்வுகள் மட்டும் கிடைக்கும் வரும். அப்போ ப்ரமோஷன் வந்ததுன்னா அதனால் சங்கடங்களை உருவாக்கி கொடுத்துரும். அதனால் ஏன்னா இங்கே வந்து பன்னெண்டாம் இடத்துல ராகு கேதுக்களுடைய தொடர்பு வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேலை விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும். மற்றபடி தொழில்லையோ முதலீட்லேயோ மற்ற எந்த விஷயம் உங்களுக்கு வந்து எல்லா விஷயமே பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நல்ல தன்மை தாங்க இந்த இந்த காலகட்டம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்போது நண்பர்கள் மூலியமாகவும் சில சங்கடங்களை கொடுப்பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக இருக்குமானா இருக்காது. ஒரு சில காலகட்டம் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி அது மாறத்தான் செய்யும். அப்போ தசாபுத்திகள் நல்லா இருக்கும்போது நண்பர்கள் விஷயத்தில் விஷயத்தில் வந்து உங்களுக்கு லாபங்களும், தசாபுத்திகள் அமைப்பு நெகட்டிவாக இருந்ததுன்னா நண்பர்கள் விஷயத்தில் நஷ்டங்களும் வரக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. அப்போ நீங்கள் வந்து கட்டாயமாக உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் வந்து பண பரிசீலனை செஞ்சுக்கணும்.
ஏன்னா இப்போ சுயஜாதகத்தை பரிசீலனை செஞ்சால் தான் இந்த கிரக நிலை அமைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளை வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய சாதகமான சூழ்நிலை இருக்கா இல்லை பாதகமான சூழ்நிலையாக இருக்கான்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். கீழ்கண்ட நம்பருக்கு என்னோடய அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக நல்ல முடிவுகளை எடுத்து அதன் மூலிமா அபரிமிதமான லாபங்களையும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல கிரக பயிற்சிகள் தாங்க இப்போ. ஏன்னா பன்னெண்டாம் இடம் மோட்சக்காரகன், பன்னெண்டாம் அதிபதி, அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கு சிம்ம வீட்டுக்கே வந்து கேது பகவானே வந்து அமரும்போது முற்பிறவி அப்படிங்கிறது அடுத்த பிறவி இல்லை அப்படிங்கிற மாதிரி மூல நூல்கள் சொன்னாலும் அதை நம்ம ஏற்றுக்க முடியாது இல்லைங்களா? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கட்டாயம் நம்முடைய சுயஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதித்தன்மை எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருப்திகரமான அமைப்பு நல்ல விதமாக அமையுங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு கேது பகவான் வரும்போது அதை கட்டாயம் கொடுத்து தான் தருவார், கொடுத்து தான் செய்வார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் அமைப்பு நல்லா இருக்குது. அதே மேடம் இரண்டாம் இடத்துக்கு குருவின் பார்வை அட்டகாசமாக அமைந்திருக்குங்க. சுக்கிரன் வீடுகள் குருவின் பார்வையில் இருக்கும்போது உங்களுக்கு உங்களுடைய மனைவி மூலிமா கட்டாயம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்புங்க. அப்போ மனைவி மூலியமாகவும் சந்தோஷங்கள் உண்டு, அவங்கள் மூலிமா கட்டாயம் லாபங்கள் உண்டு, அவங்கள் மூலிமா கட்டாயம் நல்ல வருமானங்கள் உண்டு. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விதமான ப்ரமோஷன் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடைச்சாலும் அவங்களுடைய சுயஜாதகத்தை கட்டாயம் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக பயிற்சி உங்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலைகளை கொடுத்து உங்களை சந்தோஷ கடலில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க இந்த அமைப்பு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.